வணக்கம் வணக்கம்.
கூடுதலாக இந்த அமெரிக்கன் ஜீப் கொண்டு வந்திருக்கு, அதை விட ஆட்டோக்கள் வந்திருக்கு. இதை பற்றி சொல்லுங்க. இந்த ஜீப் என்ன மாடல்?
இதெல்லாம் வில்லிஸ்ன்னு சொல்கிற மாடல்னா, வில்லிஸ்ன்னு சொல்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லி மாடிஃபைட் பண்ணிருக்காங்க.
ஃபுல்லாக மாடிஃபை பண்ணியிருக்கேன்.
பண்ணிருக்காங்க. பின்னுக்கு
ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் க்ளீனாக இருக்கு. பெயிண்டுகள்ல இருந்து
பெயிண்ட்கள் பண்ணியிருக்காங்கன்னா சாதாரணமாக டயர் வளங்கள் ஓகே, அரௌண்ட் 60
டயர் வளம் அரை கண்டிஷன்லாம் இருக்கு. அரை கண்டிஷன் டயர் இருக்குது. இது டயர் பெரிய டயரு.
ஓ, அப்போ நீங்கள் இந்த டோஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதெல்லாம் ஃபுல்லாக மாடிஃபை பண்ணிருக்காங்க.
ஃபுல்லாக செய்திருக்கு. நம்ம கூடுதலாக காடுகள் மேடுகள் ஓடுறது தானே, இப்படி தான் இருக்க வேணும், அதுக்காக தானே.
ஓ, இது ஃபோர் வீல் டிரைவ் வரதுனா?
ஃபோர் வீல் தான்.
ஃபோர் வீல் வரது.
ஃபோர் வீல் தான் நீட்டான முறையிலே இருக்குது இந்த ஜீப். அதாவது மோடிவேட் பண்ணி எல்லாம் க்ளீனாக செய்து வச்சுக்கணும். ஃபோர் வீல்னா இது ஒரு அமெரிக்கன் கம்பெனியா?
அமெரிக்கன் வில்லிஸ்.
அமெரிக்கன் தான். டயர் வளம் எல்லாம் அரை கண்டிஷனில் இருக்குது. 31 டேஷ்.
அதுக்கப்புறம் அது நம்பர் வந்து 6669 வர நம்பர்.
நார்மல் டீசல்லாம் எவ்வளோ வேலை செய்யும் இது டீசல் இந்த ஜீப்?
டீசல் இல்லைன்னா சாதாரணமாக 12 டு 16 வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
12 மாதிரி ஒர்க் பண்ணும் நார்மலி.
மற்ற தம்பி, இந்த ஜீப்புக்கு என்ன விலை சொல்கிறீங்க?
இதுக்குன்னா நாங்கள் ஆரம்ப விலை ஸ்டார்டிங் 22 லட்சம்.
22 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஆனால் ஜீப் வந்து ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் செய்திருக்கேன்.
இருக்கேன்னா இப்போ நீங்கள் எடுத்தாலும் சின்ன சின்ன வேலைக்கு யார் இப்போ நான் நீங்கள் எப்பயுமே ரெண்டாவது வெஹிக்கிள் எடுக்கும்போது எவ்வளோ நல்ல வெஹிக்கிள் எடுத்தாலும் நீங்கள் உங்கள் கையில் சின்ன சின்ன வெஹிக்கிள் செய்கிறது.
ஆமாம். சரி.
அதனால கட்டாயம் ஒரு அனுபவம் வாய்ந்த மெக்கானிக் ஒரு ஆள் கொண்டு வந்து ஃபுல்லாக பார்த்து எடுக்கணும்.
ஏன்னா ஜீப் பிரியர்கள் அந்த கூடுதலாக இருக்கணும். அவைகள் கேட்குறது ஜீப் இருந்தால் போட சொல்லி, அதுக்காக தான் நான் இப்படியான ஜீப்புகள் எடுக்கிறேன். இதுவும் ஒரு சிவப்பு கலரு.
மருதி.
மாருதின்ற.
ஃபோர் வீல் டிரைவ், இது ஜிப்சின்னு சொல்கிற மாடல்னா.
இது எத்தனை டேஷ்? டேஷ் நம்பர் 17 டேஷ், சிவப்பு கலர். இது என்ன விலை சொல்கிறீங்க?
இதெல்லாம் நான் இந்த விலையை கொஞ்சம் குறைச்சிருக்கோம். ஏன்னா இப்போ எனக்கு நான் பழைய வெஹிக்கிளை கொடுத்துட்டு புது வெஹிக்கிள் செய்யறதுக்கு ஐடியா பண்ணிருக்கேன். அப்போ அதனால நான் கொஞ்சம் அண்டர் காஸ்ட்டில் தான் பரவாயில்ல. ஏன்னா எல்லா இதுலையும் நான் லாபங்கள் நஷ்டங்கள் வரது ஓகே.
ஆமாம்.
அப்போ நான் இதுக்கு 13 லட்சத்துக்கு போட்டிருக்கேன்.
13 லட்சம்.
லட்சத்துக்கு போட்டிருக்கேன்.
13 லட்சத்துக்கு இந்த வேன் விற்பனைக்கு. 17 டேஷ். டயர் எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் டயர் இருக்குது. டயர் வளங்கள் மற்ற எல்லாம் ரீகண்டிஷன் செய்திருக்கு, ஒரு குறையும் இல்லாத மாதிரி.
சின்ன சின்ன வேலைகள் இருக்கு.
அது வரும் தானே எப்படியும். டேஷ் நம்பர் அது எடுக்கிறாக்களுக்கு தெரியும். ஒரு டேஷ் நம்பர்கள் எடுக்க அவையில் அனுபவம் உள்ளாக்கெல்லாம் எடுப்பினா.
இப்படிதான் நீங்க ஒரு பழைய வண்டி போகணும், கட்டாயம் வேண்டவர் ஒரு அனுபவம் வாய்ந்தவரா வேண்டும்.
ஓ, அந்த இந்த ஜீப்பெல்லாம் அனுபவம் ஜீப்பு கண்டு ஒரு ரசிகர் இருக்குன்னா இந்த ஜீப்போட இதண்டாக்களுக்கு இதை பார்த்தா சொல்லுவினம் அதை எப்படி என்றதை.
கட்டாயம்.
இப்போ வந்து இந்த ஜீப்பெல்லாம் நான் நினைக்கிறேன் கூடுதலாக உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த ஜீப் எல்லாம். ஏன்னா இதில் கொஞ்சம் டிமாண்ட் இருக்குது. அதை விட அமெரிக்கன் ஜீப் உண்டு 31 டேஷ். இது வந்து ஜீப்புக்கு 22 சொன்ன நீங்களா?
22 வேணும்.
இது வந்து 13.
13 வேணும்.
13 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம். மற்ற தம்பி ஆட்டோக்கள் அல்டோ கார் இருக்குது, அதுலையும் பார்ப்போம். மாருதி சுசுக்கியா இது ஆட்டோ வந்து ஹெச்ஆர் அது எத்தனையாமாண்டா?
இல்லைன்னா கொஞ்சம் புக்கில் நாங்களும் கொஞ்சம் பார்க்கல.
பரவாயில்லை. ஹெச்ஆர் நான் நினைக்கிறேன் 2005 6 அப்படி வந்த
2 5 6 தான் வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்க்கணும்.
அது பிரச்சனை இல்லை. மற்றது
கிரீன் கலர் ஆட்டோ. இது வந்து வெளிவரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஒரு இது முன்ன பாவிச்சது வந்து ஒரு பாய் எடுத்தது தான் பாவிச்சிருந்தாரு.
ஓ
அப்போ இது எங்களுக்கு ஒரு கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணது. பொதுவாக நான் ஆட்டோக்கள் செய்யறது கூடவே அப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வரும்போது நான் எங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அந்த போட்ட முதலுக்கே நாங்கள் கொடுத்துருவோம். சாதாரண
அப்படியா? உங்களுக்கு கார் யாரும் எடுக்கிறாண்டா இப்படி ஆட்டோவை தந்துட்டு அப்படி வந்த ஆட்டோ தானே.
ஆட்டோ கொடுத்துட்டு நான் அப்படி எக்ஸ்சேஞ்சுக்கு போகிறோம். ஓ
அதுவும் என்பி நம்பர் யாழ்ப்பாணம் பதிவாக தான் இருக்குமே.
யாழ்ப்பாணம் பதிவு இருக்குன்னா
மற்ற ஆட்டோ வந்து நாங்கள் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஆட்டோ எல்லாம் அவர் நல்லா தான் வச்சிருந்துருக்கிறார். டயர் எல்லாம் பாருங்கள், டயர் நல்லா தான் இருக்குது. அரை கண்டிஷன் டயரு கூட தான் இருக்குது. பெயிண்ட் வளங்கள் கூட்டு வேலைகள் எல்லாம் நீங்கள் செய்ய தேவையில்லை. எடுக்கிறார்கள் எல்லாம் செய்திருக்கு. சீட்டெல்லாம் அடிச்சிருக்கு. உள்பக்கம் எச் நம்பருண்டைக்கு மீட்டர் பார்க்குறது போலின்னு பார்க்க தேவையில்லை.
இது பார்த்துட்டே அப்போ என்ன நெக்ஸ்ட் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நான் இதை வந்து சிறிய விலைகிட்ட சொல்கிறோன்னா முதல் விலைகளை 750 சொல்கிறோம்.
ஓ ஓ ஓ
இதுகளில் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. இப்போ அந்த வேலைகளுக்கு கட்டாயம் ஒரு அனுபவம் வாய்ந்த மெக்கானிக்கை கொண்டு வந்து பாருங்க. பார்த்த பிறகு அந்த வேலைகளுக்கு நான் கழிச்சு தருவோம். அதுக்கு எவ்வளோ போகுதோ 750 எங்களோட ஆரம்ப விலையானா கழிக்கலாம்.
இதுன்ற விலை 750. இதில் உள்ள குறைகளுக்கு விலையை கழிக்கிறீங்களா?
ஏன்னா அந்த வேலைகள் கொஞ்சம் இருக்குது. அந்த வேலைகளுக்கு அப்போ நீங்கள் மெக்கானிக் ஒரு கொண்டு வந்து பாருங்க.
ஓ ஆமாம்,
பார்த்து அதில் எவ்வளோ போகுதோ அதுக்கு அந்த மாதிரி விலைகளை பேசி தீர்மானிக்கக்கூடியது.
தெரியுமா? அது சரி, நீங்கள் சொல்கிறது சரி. சொல்லி உங்கள்ட விலை இது, இதுக்குரிய செலவை கழிச்சு கொண்டு நீங்கள் உங்கள் ரேட்டை கேட்கலாமே.
கழிச்சு விலை கட்டாயம். ஓ கட்டாயம். அது தவிர உங்களுக்கு லீசிங் போகிறோம்னு சொன்னால் 4 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கணும்.
ஆ சரியா. ஆ எடுக்கலாம் 4 லட்சம் மட்டும். யார் இது சுசுக்கி ஒன்று நீங்கள்
ஓமண்ணா இது வந்து 2005ல் வந்ததுன்னா K number உள்ளது.
KA நம்பரு 2005.
ஓ வளங்கள் வந்து இன்ஜின் வளங்கள் என்ன பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இதுவே நான் எப்பயும் சொல்லும் போது மெக்கானிக் ஒரு ஆள் வந்து நீங்கள் ஓடி பாருங்க. மெக்கானிக் ஒரு ஆள் வந்து அவர் இன்ஜின் எல்லாம் செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நான் பேசி தீர்மானிக்கிறேன்.
ஆ சரியா.
ஓ
எதுக்கும் எப்படி என்றாலும் நீங்கள் எடுக்க வரும்போது கே நம்பர்கள் முதல் கொஞ்சம் ஆண்டு கூடின நம்பர் மெக்கானிக்கை கூட்டி வந்து எடுக்கிறதா நல்லது.
அதுதான் எங்கள்கிட்ட எடுக்கிறாங்களோ இல்லையோ எந்த வாகனத்தையானா கட்டாயம் உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த ஒரு அவரோட நம்பிக்கையான ஒரு மெக்கானிக் கொண்டு
ஓ மெக்கானிக்கை கூட்டி வந்து பார்த்து எடுக்கிறதா நல்லது.
நல்லது.
எங்களுக்கு பார்க்கும்போது இப்போ நான் எதை சொல்லுவேன், நான் பெயிண்ட் பழங்கள் இப்போ இன்ஜின்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது. டயர் எல்லாம் ஒரு முக்கால் கண்டிஷன் டயர், அல்ல புது டயருன்றே சொல்லலாம். புது டயர் தானே?
பின்டர் ரெண்டு புதுசு தானே, முன் டயர் வளங்கள் கொஞ்சம் காணும்.
புது டயருன்றே சொல்லுவேன். இவ்வளோ நாங்கள் சொல்லுவோம் இன்ஜின்கள். ஆனால் நீங்கள் எடுக்க வரும்போது ஒரு அது விஷயம் தெரிஞ்சாலோட வந்து எடுக்கிறது நல்லது.
நல்லது.
உள்ளுக்கும் இருக்கா பார்ப்போம்.
ஏசியெல்லாம் நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
ஏசி எல்லாம் வேலை செய்யும். செட் ஒன்று இருக்குது. மேனுவல் கியர் தான் முதலுக்கு வந்த மாருதி சுசுக்கி தானே இந்தியன்.
அந்த இந்த சுசுக்கியும் அந்த பெட்ரோல் நல்லா பாவிக்கும் ஆட்டோ மாதிரியா?
ஓமாண்ணா.
கிட்டத்தட்ட இது மாருதி எவ்வளோ பெட்ரோல் பாவிக்கும்?
இதெல்லாம் நான் என் கைப்பட வெளிமாநிலத்துலேருந்து ஓடிட்டு வந்தது தான். அப்போ 7000 அடிச்சுட்டு வந்தது.
ஓ.
சாதாரணமாக 18 எவரேஜாக வேலை செய்யும். எவரேஜாக 18 வேலை செய்யும், எவரேஜ் வேலை செய்யும்.
18 வேலை செய்யுமே.
அதை தவிர ஓட்டத்தை பொறுத்து 22 மட்டும் வேலை செய்யும். இன்ஜினும் நல்லா கார்பரேட் எல்லாம் நீ டியூன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ, மற்ற ஓடுற ஆட்களையும் பொறுத்து அது கணக்காக ஓடிக்கொண்டிருந்தால் அது வேலை செய்யும்.
ஓட்டதான்
லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் இதுக்கு?
லீசிங்னா இதுக்கு 13 லட்சம் கட்டாயமாக எடுக்கலாம்.
13 லட்சம் எடுக்கலாம் லீசிங்க. மற்றது இது இந்த ஃபுல் பேமெண்ட்?
ஃபுல் பேமெண்ட்டானா 18.75 சொல்கிறோம். அப்போ நான் வளமை சொன்ன மாதிரி பேசி தீர்மானிக்க கூடியது.
18.75 பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான்.
அப்போ சாதாரணமாக கையில் ஒரு 5 லட்சம் 5-6 லட்சம் இருந்தால் வாகனத்தை எடுக்கக்கூடியது.
மற்ற இங்கே இங்கே உள்ள வாகனங்கள் இப்போ நாங்கள் எடுத்து போட்ட வாகனங்கள் இந்த ஜீப்புகள் ஆட்டோவில் இருந்து கார்களில் இருந்து கூடுதலாக நீங்கள் வந்து உங்கள் விலையில கதைச்சு கொள்ளலாம், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாமா?
கட்டாயமான கட்டாயமான.
மற்ற இன்னும் ஒரு 18 டேஷ் கார் ஒன்று இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். இது 18 டேஷ் என்ன கார் தம்பி?
இது நிசான் HB12ன்னு சொல்கிற மாதிரி ரெட் சனின்னு சொல்லுவோம், ரெட் சனி.
நிசானா? ஓ,
அப்போ இதுக்கெல்லாம் சாதாரண ரன்னிங் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. அதை தவிர உள்வளத்தை எடுத்தீங்கன்னா ஓகே, சாதாரணமாக இருக்குது
சாதாரணமாக நார்மலாக இருக்குது, விலைக்கேற்றபடி இருக்கு.
இருக்கு.
மற்ற வந்து
இந்த 1980 85கள் கொஞ்சம் புக்கை பார்க்கணும்.
20
80 அந்த அந்த ரவுண்டில் வந்தது.
பரவாயில்ல.
ஆனால் இதுக்கு லீசிங் வசதி உங்களுக்கு போகக்கூடியது தான், எடுக்கக்கூடியது.
லீசிங் எடுக்க லீசிங் எடுக்கலாம் இதுக்கு.
ஓ, இதுக்கு உங்களுக்கு சாதாரண 8 லட்சத்துல இருந்து 9 லட்சம் மட்டும் எடுக்க முடியும்.
சரி. 18 டேஸுக்கு.
கஸ்டமர் தரவுகளை பொறுத்து.
மற்ற இதுக்கு என்ன நீங்கள் ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ சொல்கிறீங்க?
இதுக்கெல்லாம் நான் ஆரம்ப விலை 14 லட்சம் சொல்றோம்.
14.
ஓ, 14 லட்சம். இதுகளில் கொஞ்சம் வெளி வேலைகள், சின்ன சின்ன வேலைகள் இருக்கு.
அது இருக்குமா?
அப்போ கட்டாயம் மெக்கானிக் கொண்டு வந்து பாருங்க, அதுக்கு எவ்வளோ போகுதுன்னு பார்த்து நான் அதுக்கு ஏற்ற மாதிரி என்னால் முடிஞ்ச மட்டும் கழிவுகள் பண்ணி தரேன்.
கழிச்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது 18 டேஷ் ஒரு நிசான் தான், 14 லட்சம் சொல்லி தான் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஆனால் நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டி வந்து பார்த்து எடுக்க சொல்லி இருக்கணும். ஆனால் கார் நல்லா நிற்கு. டயர்களை பாருங்கள், டயர்லேருந்து பெயிண்டெல்லாம் ரீகண்டன் செய்து இருக்குது. ஆனால் ஒரு உட்கொள்ளும் தெரியலையா?
சின்ன சின்ன வேலைகளுக்கு குட்டி குட்டி வேலைகள்
வேலை சின்ன வேலை. ஓ, மற்ற வந்து இந்த லீசிங் வசதி இப்போ தூரம் இருந்து வாரந்தாலும் நீங்கள் எல்லாம் செய்து கொடுப்பீங்களா?
கட்டாயம். இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு நிறைய கஸ்டமர் வந்து வெளி மாநிலத்தில் வந்திருந்தா அப்போ அவங்களுக்கு ஒன் டே DO செஞ்சு அவங்க தரவுகள் ஓகே இருந்தால் காலையில் வந்தாங்கன்னு சொன்னால் ஈவினிங் உங்களுக்கு எங்களுக்கு முடிஞ்ச மட்டும் ஈவினிங் உங்களுக்கு ஒன் டே DO எடுத்து கொடுப்போம்.
ஓ ஓ ஒரு நாளில் எடுத்து கொடுத்து செய்யலாம், வெளி மாவட்டத்தில் இருந்து வந்தாலும்.
வெளி மாவட்டம் ரீசெண்டாக 2-3 கஸ்டமர் செஞ்சு கொடுத்தோம் அது மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அதை தவிர வாகனங்களானா இப்போ எங்கள்கிட்ட இருக்க வாகனங்களுக்கு சில வாகனத்துக்கு நான் மாற்றி கொடுப்பேன். உங்ககிட்ட வேறு த்ரீ வீல்கள் இருக்கலாம், பைக்கள் இருக்கலாம், அப்படி அது கண்டிஷன் பொறுத்து ஓகேனா எங்களோட வாகனத்துக்கு போட்டு மாற்றி செஞ்சு
ஓ, மாற்றியும் எடுக்கக்கூடியதாக இருக்குது.
அதை தவிரனா உங்க வீடுகளில் வாகனம் எதுவும் விற்க முன் வாரீங்கன்னு சொன்னா கட்டாயம் எங்களை தொடர்பு கொண்டு போட்டோஸ் அனுப்பலாம். விலைகள் சரியா இருந்தா ஒன்று நாங்க எடுப்போம், அப்படி இல்லாட்டி நான் வெளியாக்கள் பேசி.
அப்படின்னா நீங்கள் எஸ்எஸ் கார் சேல்ஸ் இருவாலையில் நான் உங்கள் நம்பரையும் போடுறேன். எடுத்து ஆக்கள் விற்கிறதாலும் சரி, வேறு வாகனம் வேண்டுறதாலும் சரி, வாகனம் சம்பந்தமான எல்லா விடயங்களையும் கதைச்சு கொள்ளலாம். நன்றி தம்பியா.
நெக்ஸ்ட் திங் என்னன்னா இம்போர்ட். உங்களுக்கு இப்போ சில ஆட்கள் புது வாகனம் வந்து என்னென்ன வாகனம் தேவைப்பட்டிருக்கும், ஸ்டிங்ரே தேவைப்படலாம், அது மாதிரி நிறைய இருக்கலாம். அப்படி தேவையுள்ளாக்க எங்க நேரில் வந்து சந்திக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இம்போர்ட் பண்ணி தரேன்.
புது வாகனங்களா? இப்போ ஏற்கனவே உங்களுக்கு வந்திருக்கு தானே அல்டோக்கள் எல்லாமே புதுசாக வந்திருக்கு, அல்டோக்கள் வெகனர்கள் வந்திருக்கு. ஓகே அம்மி, நன்றி. நான் உங்கள் நம்பரை போடுறேன்.